அதோட ஹார்ட்டுக்கு பின்னாடி இருக்கிற ஸ்பைன் வந்து ஒரு அக்யூட் ஆங்கிள் மடிஞ்சிடுச்சு. இது வந்து டிபினால இது ஆனது. இதனால குழந்தைக்கு கால் பாதிப்பு ஆரம்பிச்சிச்சு. அண்ட் குழந்தையோட பேக்லேயும் ஒரு ஒரு நல்ல ஒரு ஸ்வெல்லிங் தெரிய ஆரம்பிச்சிச்சு. ஸோ இதனால அவங்க குழந்தைய அழைச்சிட்டு வந்தாங்க பங்களாதேஷ்லேருந்து. ஏன்னா எல்லாருமே அங்கே வந்து இதை பண்ண முடியாது, பண்ணால் ரிஸ்க் ரொம்ப ஜாஸ்தி. நாங்கள் இங்கே வந்து நாங்கள் அதை பார்த்து ஃபுல்லாக இவாலுவேட் பண்ணி எங்கள் ஃபுல் குழு, that is surgeons, both neuro surgeon, spine surgeon, எங்கள் ஸ்பைன் டீமே இருக்குது, எங்கள் neuro anaesthesia, neuro critical care, neuro radiology எல்லாரையும் உட்காந்து இதை பற்றி இவாலுவேட் பண்ணி என்ன பண்ணால் குழந்தைக்கு நல்லா இருக்கும், குழந்தையோட க்ரோத்தும் அஃபெக்ட் ஆகாதுன்னு பார்த்துட்டு அதுக்கப்புறம் நாங்கள் ஃபைனலாக டெசிஷன் எடுத்து நாங்கள் ஒரு மேஜர் எயிட் ஹவர் ஆப்ரேஷன் பண்ணோம். இந்த ஆப்ரேஷன் வந்து செஸ்ட் த்ரூவாக போய் பண்ணது. That is செஸ்ட்டை ஓப்பன் பண்ணி லங்கை கொஞ்சம் மூவ் பண்ணி அந்த ஸ்பைனை வந்து அந்த உள்ளே போன ஸ்பைனை எடுத்துட்டு இடையில ஒரு கேஜ், ஒரு மெட்டல் இது போட்டு அதை ஃபிக்ஸ் பண்ணிடுது. இந்த சர்ஜரி வந்து காம்ப்ளிகேட்டட் சர்ஜரி. ஆனால் எங்ககிட்ட இருக்கிற எக்ஸ்பீரியன்ஸ், டெக்னாலஜி எல்லாம் வச்சு எங்களால் இந்த மாதிரி ஆப்ரேஷன் பண்ண முடியறது. அண்ட் நம்ம கிட்ட இருக்கிற எக்ஸ்பீரியன்ஸ் எடுத்து ஒரு மூணாவது நாளே விளையாட ஆரம்பிச்சிச்சு. ஸோ அதுதான் ஒரு ரொம்ப நல்ல ஸ்டோரி, ரொம்ப நல்ல நியூஸ். அதுனா சென்னையில் இப்போ இந்த மாதிரி காம்ப்ளிகேட்டட், உலகத்தில் இந்த மாதிரி ரொம்ப கம்மியான இடத்துல இது இதை பண்றாங்க இந்த மாதிரி ஆப்ரேஷன்ஸ். ஸோ நாங்கள் வந்து இங்கே சென்னையில் இதை பண்ண முடியறது, பண்றோம். ஸோ இதுதான் நம்ம வந்து மக்களுக்கு சொ எடுத்து சொல்லணும். இதை பற்றி நாம டெஃபினட்டாக பயமாக தான் இருக்கும், கொஞ்சம் ஆங்ஷியஸாக தான் இருப்பாங்க.